இன்றைக்கி வீடியோவில் வந்து ஒரு நாற்பத்தெட்டு இன்ச்சு ப்ளவுஸ் வந்து வீடியோ பார்க்கலாம். இது கிராஸ் கட்டிங் ப்ளவுஸு, பெரிய ப்ளவுஸ் அப்படிங்கிறதுனால நான் அதை எப்படி கட் பண்ணுறது, கை வந்து ஒரு பக்கம் எப்படி ஜாயின் போடுறது அப்படிங்கிறது வந்து நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம எப்போ மாதிரி கை கட் பண்ணிடலாம். இதுக்கு வந்து கண்டிப்பாக ஒரு மீட்ரு கிளாத் வேணும். கை வந்து குறுக்க போட வேணாம். இது வந்து எம்ப்ராய்டிங் போட்டிருக்க ப்ளவுஸு, அதனால் குறுக்க போட்டிங்கன்னா நல்லா இருக்காது. உங்களுக்கு ஸ்லீவ் வந்து நீட்டாக வரணும் அப்படின்னு சொன்னால் நமக்கு வந்து நேர்நூல் பார்த்து தான் போடணும். இப்போ அதை எப்படி ஒரு பக்கமாக நான் கை கட் பண்ணுறது அப்படிங்கிறத வந்து பா காமிக்கிறேன். அதாவது ஒரு பக்கம் வந்து ஜாயின் போட்டால் போதும். நமக்கு வந்து ஆம்கோல் வந்து ரெண்டு பக்கம் போடுவோம், இல்லைன்னா வந்து குறுக்க போட்டு கட் பண்ணுவோம். இப்போ இது வந்து ஒரே பக்கம் வந்து ஜாயின் போடுற மாதிரி கட் பண்ணுவோம். இப்போ ப்ளவுஸோட அளவு பார்த்துக்கிறோங்க. ஆம்கோல் அளவு வந்து ஒம்பது இன்ச்சு வரும். அப்போ நமக்கு வந்து எக்ஸ்ட்ரா தையலுக்கு இல்லாமல் ஒம்பது இன்ச்சு வரும். அப்படிங்கும்போது அப்போ நம்ம ரெண்டு இன்ச்சு சேர்த்து வைக்கிற மாதிரி வரும் தையலுக்கு போக. அதனால அதை வந்து கணக்கு பண்ணிக்கிறோங்க எவ்வளோ வருது அப்படின்னு. இப்போ இதை வந்து நம்ம எப்பவும் ஃபுல்லாக மடித்து போட்டு கட் பண்ணுவோம். இப்போ இது வந்து ஒரு ஓரளவுக்கு பார்த்து நீங்கள் அளவு பார்த்துக்கிறோங்க. இப்போ இதை மடிக்கும்போது இந்த அளவு ஒம்பது இன்ச்சு போக எக்ஸ்ட்ரா வந்து ரெண்டு இன்ச்சு வர்ற மாதிரி அளவு பார்த்துட்டு கட் பண்ணிக்கிறோங்க. ஏன்னா நமக்கு வந்து ஆம்கோலுக்கு எக்ஸ்ட்ரா வந்து துணி வேணும். பத்து இருக்குது அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து இன்னும் வந்து குறைச்சிக்கிறோங்க இந்த அளவு. இப்போ கரெக்டாக பத்தரை இன்ச்சு இருக்குது, போதும் அந்த அளவு வந்து. அந்த அளவுக்கு வந்து இப்போ இந்த பக்கம் ஒன் சைடு மாத்திரம் ஜாயின் போடுற மாதிரி வரும். இப்போ கிராஸ் இல்லாமல் கரெக்டாக கட் பண்ணிக்கிறோங்க. இப்போ தையலுக்கு தேவையான ஒரு அரை இன்ச்சு வந்து விட்டுருங்க. இது எம்மிங் போட முடியாது, வச்சு தான் திருப்பணும், எம்ப்ராய்டிங் கையில் இருக்கிறதுனால. இப்போ அது போக ப்ளவுஸோட அளவு வந்து எடுத்துக்கிறோங்க. அதில் வந்து தையலோடு சேர்த்து வந்து கீழ் தையலை சேர்க்காம இந்த தையலோடு சேர்த்து எட்டு இன்ச்சு வைங்க. ஏழரை இன்ச்சு கை இறக்கம். அப்படியே நேராக வந்து அதை வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க. அரை இன்ச்சு மேலே தையலுக்குள்ளது இது. இப்போ இதில் நம்ம அளவு பார்த்துட்டு ஆம்கோல் அளவு பார்த்துக்கிறோங்க எவ்வளோ ப்ளவுஸில் இருக்குன்னு.
மூன்றரை இன்ச்சு அளவு இருக்குது. அப்போ அந்த நம்ம மேலேருந்து கரெக்டாக மூன்றரை இன்ச்சு அளவு எடுத்துக்கிறோங்க. இப்போ நம்ம மேலே மார்க் பண்ணியிருக்க கோட்லேருந்து அதை அப்படியே கரெக்டாக வளைச்சி போட்டுருங்க. நான் ப்ளவுஸை போட்டு அளவு எடுக்கிறது எப்படின்னு வீடியோ போட்டிருக்கேன். இப்போ நமக்கு வந்து இதுக்கு மாத்திரம்தான் ஜாயின் தேவைப்படும். அதை கட் பண்ணுறது நான் எப்படி அதை கட் பண்ணி ஜாயின் போடுறது அப்படிங்கிறத வந்து காமிக்கிறேன். இதை வந்து அப்படியே வளைச்சி கட் பண்ணிடுங்க. அவ்வளோதான். இதுதான் தையலுக்கு உள்ளது. இப்போ இந்த பக்கம் ஜாயின் தேவையில்லை. நமக்கு ஜாயின் போடுற பக்கம் லைட்டாக வந்து கட் பண்ணி வச்சுருங்க. அப்போ தான் நம்ம ஞாபகம் கரெக்டாக வரும். இப்போ நான் வந்து முதுகு பகுதி கட் பண்ணிவிட்டு நான் இதுக்கு வந்து எடுத்து காமிக்கிறேன். கரெக்டாக ஓப்பன் சைடு வந்து ஆப்போசிட்டில் இருக்க மாதிரி போட்டுக்கிறோங்க. இப்போ ஒரு அரை இன்ச்சு முக்கால் இன்ச்சு வந்து தையலுக்கு விட்டுருங்க. நீங்கள் வச்சு திருப்புற மாதிரி இருந்ததுன்னா எப்போவுமே ஒரு அரை இன்ச்சு சேர்த்து அதை வந்து கட் பண்ணிக்கிறோங்க. இப்போ நாற்பத்தி ரெண்டு இன்ச்சு ப்ளவுஸ்னால் நமக்கு வந்து இருபத்தி நாலு வரும். இருபத்தி நாலில் பாதி பன்னெண்டு. அந்த பன்னெண்டுலேருந்து இன்னும் ரெண்டு இன்ச்சு சேர்த்துக்கிறோங்க. உங்களுக்கு கொஞ்சம் உடம்பு கொஞ்சம் பெருசாக இருக்கிறதுனால ரெண்டு இன்ச்சு சேர்த்துக்கிறோங்க. இதுதான் ப்ளவுஸோட அளவு. இப்போ ப்ளவுஸோட உயரம் வந்து இந்த கீழே உள்ள தையலை சேர்க்காம மேல் சோல்டர் தையலோடு சேர்த்து பதினஞ்சு வச்சுக்கிறோங்க. பதினாலரை வந்து அளவு, அரை இன்ச்சு தையலுக்கு போயிடும். அதை வந்து கணக்கு பண்ணிக்கிறோங்க. நல்லா தெளிவாக புரிகிற மாதிரி நான் உங்களுக்கு வந்து சொல்லியிருக்கேன். இப்படி தான் ப்ளவுஸோட அளவு எடுக்கணும். கழுத்து வந்து நான் ரெண்டரை இன்ச்சு, நான் எல்லா வீடியோவிலையும் சொல்கிறது தான். நான் கால் இன்ச்சு சேர்த்து தையல் போடுறதுனால நான் ரெண்டரை இன்ச்சு தான் வைப்பேன். ஷோல்டர் அகலம் வந்து மூன்றரை இன்ச்சு. இந்த பக்கத்தில் கால் இன்ச்சு தையலுக்கு போயிடும், இந்த பக்கம் கால் இன்ச்சு தையலுக்கு போயிடும் எனக்கு வந்து. அதனால் மூணு தான் கிடைக்கும். இப்போ நீங்கள் வந்து ஆம்கோல் அளவு வந்து பா ப்ளவுஸில் வந்து பார்த்துக்கிறோங்க. நான் உங்களுக்கு வந்து ஆறரை இன்ச்சு வைக்கிறேன். நீங்கள் உடம்பா இருக்கிறதுனால ஆறரை ஏழு கூட வைக்கலாம் தாராளமாக. அப்போ நல்ல லூஸ் கிடைக்கும் உங்களுக்கு. இப்போ இதில் வந்து நம்ம நெக்கு வெட்ட முடியாது. ஏன்னா நம்ம வந்து இது வரைஞ்சிருக்கிறதுனால, எம்ப்ராய்டிங் போட்டிருக்கிறதுனால அது கரெக்டாக வச்சு தான் திருப்பணும். அதனால் நான் மார்க் பண்ணி மாத்திரம்தான் உங்களுக்கு காமிக்கிறேன். இதான் ப்ளவுஸோட அளவு. நீங்கள் எக்ஸ்ட்ரா உள்ளது வந்து அவங்க எவ்வளோ பிரித்து போடுற மாதிரி துணி கேட்குறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி வைங்க. ரெண்டரை இல்லை கரெக்டாக ஒரு ஒன்றரை இன்ச்சு வச்சிங்கன்னா கூட போதும். அந்த அளவு வந்து பார்த்துக்கிறோங்க.
இப்போ நெக்கோட இறக்கம் வந்து எடுத்துக்கலாம். ஒம்பது இன்ச்சு உங்களுக்கு வந்து நெக்கோட இறக்கம். நான் அது வந்து அளவு வந்து கரெக்டாக எம்ப்ராய்டிங்க்கு மார்க் பண்ணி கொடுத்துருக்கேன். அதனால நான் அளவு மாத்திரம் அதில் போட்டுக்கிறேன். நான் கட் பண்ண போகிறதில்ல. அது ஏன்னா நம்ம வச்சு திருப்பணும். அந்த அளவுக்கு மாத்திரம் கரெக்டாக மார்க் பண்ணிக்கிறேங்க. இப்போ உங்களுக்கு வந்து நான் நம்ம கைக்கு எவ்வளோ எடுத்தோமோ அதே ஆம்கோல் அளவு எடுத்து பாருங்கள். கரெக்டாக பத்தரை இன்ச்சு பதினோரு இன்ச்சு வரும். நான் ரெண்டு இன்ச்சு சேர்த்து வைக்கிறேன். கரெக்டாக அந்த பதினோரு இன்ச்சு மார்க் பண்ணிக்கிறேங்க. அந்த எக்ஸ்ட்ரா இருக்கிறது வந்து தையல் விடுறதுக்கான அளவு. உங்களுக்கு எவ்வளோ துணி வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கிறோங்க. ரொம்ப துணி வேண்டாம் அப்படின்னு சொல்லி இப்போ நம்ம ஜாயின் போட்டோம்னாலும் இவ்வளோ தான் வரும். நம்ம கைக்கு உள்ள அளவு ஆம்கோல் அளவு. இது வந்து நம்ம எக்ஸ்ட்ரா விட்டுருக்குது. அவங்க கொஞ்சம் உடம்பா இருக்கிறதுனால இதில் ஒரு ரெண்டு தையல் போட்டு மீதி வந்து பிரித்து விட்ற மாதிரி துணி விடுறதுக்கு தான் நான் இவ்வளோ விட்டுருக்கேன். ஆனால் ஆம்கோல் அளவு இவ்வளோ தான். இப்போ அது கரெக்டாக ஒன்றரை இன்ச்சு வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க. இப்போ நமக்கு கை இந்த கை வந்து சுற்றளவு வந்து உங்களுக்கு கை சின்னதாக இருக்குது, உடம்பு வந்து அகலம் ஜாஸ்தியாக இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து ஆம்கோல் அளவு ஜாஸ்தி வரும். அது ஒவ்வொருத்தருக்கும் உடம்பு வந்து மாற்றம் வரும். அதை வந்து பார்த்துட்டு கரெக்டாக மார்க் பண்ணிக்கிறோங்க. இப்போ வந்து அவங்களோட கையளவு சுற்றளவே ஏழரை இன்ச்சு தான் வரும். கை சுற்றளவு இந்த இறக்கத்துக்கு ஏழரை இன்ச்சு, கைக்கு வந்து இறக்கமாக உங்களுக்கு வந்து ஏழரை இன்ச்சு, சுற்றளவும் அவ்வளோதான் வரும். அப்போ ஆம்கோல் அளவு வந்து ஒரு இன்ச்சு ஒன்றே கால் இன்ச்சு சேர்த்து தான் வரும். ஆனால் இதில் வந்து ஜாஸ்தியாக வருதுன்னா அவங்களுக்கு வந்து உடம்பு வந்து கொஞ்சம் பாடி அகலமானது அப்படிங்கிறதுனால ஆம்கோல் அளவு சேர்த்து வரும். நீங்கள் அதை கணக்கு பண்ணி கரெக்டாக கட் பண்ணிக்கிறீங்க. இப்போ நான் சொன்ன அளவு கரெக்டாக பார்த்துக்கிறோங்க. கை அளவு எந்த அளவுக்கு கட் பண்ணியிருக்கிறீங்களோ அதே அளவு தான் நமக்கு வந்து உடம்புல வந்து ஆம்கோல் அளவும் வரும். முதுகு பகுதி கட் பண்ணும்போது அந்த அளவு வந்து கட் பண்ணிக்கிறீங்க. எக்ஸ்ட்ரா எவ்வளோ துணி வேணுங்கிறத பார்த்து நீங்கள் விட்டுக்கிறீங்க. இப்போ இது வந்து இந்த அளவு தான் வந்து ஆம்கோல் அளவுன்னா எக்ஸ்ட்ரா வந்து இவ்வளவு வந்துடும். எப்படியும் ஒரு மூணு தையலாவது போட தையல் போட்டதுக்கப்புறம் ஒரு ரெண்டு தையல் வந்து பிரித்து விட்ற அளவுக்கு துணி விட்டுக்கிறோங்க. அதுக்காண்டி தான் நான் இவ்வளோ விட்டுருக்கேன். அவங்க கொஞ்சம் உடம்பு போடுது எனக்கு வேணும் துணி அப்படிங்கும்போது அதனால சேர்த்து விட்டுருக்கிறதுக்கு அதை வந்து நீங்கள் பார்த்துக்கிறோங்க. இப்போ நான் மார்க் பண்ண அளவுக்கு அதை கரெக்டாக கட் பண்ணிக்கிறேங்க. இந்த இடத்துல கரெக்டாக சென்ட்ரு வந்து போட்டுக்கிறோங்க. அப்போ தான் வந்து அளவு கரெக்டாக தெரியும் உங்களுக்கு. நம்ம வச்சு திருப்புறதுக்கான சென்டரும் கரெக்டாக பார்த்துக்கிறோங்க. அதுலேயும் வந்து அளவு போட்டுருங்க. இது வந்து நம்ம மார்க் பண்ணியிருக்கிறதுனால நமக்கு வந்து தெரிஞ்சிடும். ஆல்ரெடி நம்ம வந்து எம்ப்ராய்டிங் போடும்போது நம்ம வரைஞ்சி கொடுத்துருவோம். அதனால நமக்கு வந்து அளவு வந்து மாற்றம்லாம் எதுவும் வராது. இப்போ ஒம்பது இன்ச்சுனா ஒம்பது இன்ச்சு தான் அதில் நம்ம மார்க் பண்ணியிருப்போம். வச்சு திருப்பும்போது அளவு வந்து எந்த வித்தியாசமும் வராமல் கரெக்டாக வரும். இப்போ முன்பாகம் போட்டு கட் பண்ணிடலாம். இது கிராஸ் கட்டிங்கு கரெக்டாக கிராஸாகவே போட்டுக்கிறோங்க.
கரெக்டாக அளவு பார்த்துக்கிறோங்க, பார்த்துக்கிட்டு கட் பண்ணிக்கிறங்க. இப்போ இந்த அளவு மாத்திரம் வந்து ஏன்னா நமக்கு வந்து இதில் நெக்கு வெட்டலை அப்படிங்கிறதுனால வித்தியாசம் வரும். அதனால் மேல் அளவு கரெக்டாக போட்டுக்கிறோங்க. இப்போ இதை வந்து நம்ம பேக்கில் உள்ள பீஸை வந்து எடுத்துருவோம். அவங்களுக்கு வந்து ஃப்ரண்ட் நெக் வந்து ஆறரை இன்ச்சு, ஆறரை வந்து கரெக்டாக மார்க் பண்ணிக்கிறோங்க. இப்போ உங்களுக்கு வந்து அளவு கரெக்டாக வரணும்னா நீங்கள் ஸ்கேல் போட்டு மார்க் பண்ணிக்கிறோங்க. ஏன்னா கரெக்டாக அந்த நம்ம அந்த நெக்கு வரையாமல் இருக்கிறதுனால கொஞ்சம் வித்தியாசம் வரும். அந்த அளவுக்கு வந்து நீங்கள் வந்து அதை வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க. நான் எப்பவும் சொல்கிறது தான், அவங்கவுங்க ப்ளவுஸை வந்து பார்த்துட்டு வந்து ஃப்ரண்ட்டில் வந்து அளவு எடுத்துக்கிறோங்க. தையலோடு சேர்த்து எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத வந்து பார்த்துக்கிறோங்க. கொஞ்சம் உடம்பாக இருக்கிறதுனால எவ்வளோ வந்திருக்கு அப்படின்னு கரெக்டாக பதினாலரை இன்ச்சு இருக்குது. அந்த பதினாலரை இன்ச்சுக்கு அப்படியே மார்க் பண்ணிக்கிறோங்க. இப்போ இதில் வந்து அரை இன்ச்சு வந்து தையலுக்கு போயிடும். பதினாலு இன்ச்சு தான் அவங்களுக்கு வந்து ப்ளவுஸோட அளவு. பதினாலு இருக்குன்னா அரை இன்ச்சு தையலுக்கு போயிடும். அதனால உங்களுக்கு பதினாலரை இன்ச்சு வச்சுருங்க. இவங்களுக்கு நீங்கள் தாராளமாக ரெண்டு இன்ச்சு எடுக்கலாம். கப் சைஸுக்குள்ளது வந்து ரெண்டு இன்ச்சு வந்து கண்டிப்பாக எடுங்க. அப்போ தான் வந்து அளவு கரெக்டாக வரும். ரெண்டு பக்கமும் ரெண்டு இன்ச்சு எடுத்துக்கிறோங்க. இந்த ரெண்டு இன்ச்சு எடுத்ததுலேருந்து கரெக்டாக நாலு இன்ச்சு மார்க் பண்ணிக்கிறோங்க. இது வந்து கிராஸாக வந்து போட்டுக்கிறோங்க. அவங்க பட்டி எவ்வளோ கேட்குறாங்க அப்படிங்கிறத பார்த்து நமக்கு வந்து இந்த மார்க் பண்ணிக்கிறோங்க. பட்டி அளவு பார்த்துக்கிறோங்க. இது மாத்திரம் கரெக்டாக நம்ம டாட் பிடிக்கிறதுக்காண்டி ஒரு பாயிண்ட் வந்து கீழே வந்து இறக்கிட்டு அதுக்கப்புறம் அதை வந்து இது பண்ணிக்கிறோங்க. முன்னாடி வந்து அப்படியே ரவுண்ட் போட்டுக்கிறோங்க. அந்த ரவுண்டு வந்து கட் பண்ண வேணாம். அளவு வந்து பார்த்துக்கிட்டு நீங்கள் வச்சு திருப்புற மாதிரி இருந்ததுன்னா அதுக்கப்புறம் வந்து கட் பண்ணிக்கிறோங்க. இப்போ நான் இது வந்து கட் பண்ணும்போது லைட்டாக உள்வாங்கி அதை அப்படியே கட் பண்ணிடுங்க. துணி தூக்காமல் இருக்கிறதுக்கு ஃப்ரண்ட்டில். அவ்வளோதான் ஃப்ரண்ட்டு பீஸு கட் பண்ணுறது.
நான் ஃப்ரண்ட்டுமே வச்சு திருப்புறதுனால முன்னாடி நெக்கு வந்து கட் பண்ண மாட்டேன். ஏன்னா அவங்க எப்படி போட்டிருக்காங்க எம்ப்ராய்டிங் அப்படிங்கிறது வந்து நமக்கு தெரியாது. ஆரி எதாக இருந்தாலுமே அதில் வச்சு பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் கட் பண்ணிங்கன்னா அளவு கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த அளவு வந்து இருக்கட்டும், நான் வச்சு திருப்பிட்டு அதுக்கப்புறம் கரெக்டாக உங்களுக்கு வந்து ப்ளவுஸுக்கு இது ஃப்ரண்ட்டுக்குள்ள அளவு வந்து கட் பண்ணிக்கிடுவோம். இப்போ இதில் வந்து ஆம்கோல் அளவு நீங்கள் மார்க் பண்ண வேண்டாம். ஏன்னா நம்ம வந்து பேக்கில் வந்து முதுகு பகுதியில் வந்து மார்க் பண்ணியிருக்கோம். அந்த அளவு வந்து நம்ம ஓவர்லாக் போட்டோம்னா அந்த மார்க் வந்து போயிடும். இப்போ இதை ஃப்ரண்ட் பீஸ் எடுத்துகிட்டு நான் உங்களுக்கு கை வந்து கட் பண்ணணும். அந்த அளவு எப்படி கட் பண்ணுறது அப்படிங்கிறத வந்து காமிக்கிறேன். கையை கரெக்டாக நம்ம கட் பண்ண அளவுக்கு வந்து பிரிச்சுக்கிறோங்க. இப்போ இதிலேருந்து லென்த்து எவ்வளோ வேணும்னு பார்த்துக்கிறோங்க. ஆறரை இன்ச்சு லென்த்து வேணும். அகலம் வந்து நாலரை இன்ச்சு வேணும். அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு பிட்டு வந்து கட் பண்ணிக்கிறோங்க. ரெண்டு பிட்டு இருக்கிற மாதிரி கட் பண்ணிக்கிறோங்க. இந்த அளவுக்கு நம்ம ஜாயின் போட்டதுக்கு அப்புறம் எக்ஸ்ட்ரா இருக்கிறத வந்து இந்த அளவு கரெக்டாக போட்டுட்டு நம்ம அந்த எக்ஸ்ட்ரா இருக்கிறத மாத்திரம் கரைச்சி விட்டுக்கலாம். எப்போவுமே இந்த பிட்டு வந்து ஒரு அரை இன்ச்சு சேர்த்து இருக்கிற மாதிரியே கட் பண்ணிக்கிறோங்க. நம்ம நாலு பிட்டு போடுறது ரெண்டு தான். இது வந்து ஜாயின் போட்டாலும் உங்களுக்கு தெரியாது. நம்ம வச்சு திருப்பும்போது இந்த ஜாயிண்ட் வந்து உள்ளே போயிடும். கையில் வந்து வேலையும் வந்து உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஒரு பக்கம் ஜாயின் கையில் வந்து ஒரு பக்கம் ஜாயின் போட்டாலே போதும். குறுக்க போட்டு கட் பண்ணிங்கன்னா அது கொஞ்சம் ப்ளவுஸும் வந்து ஒரு மாதிரி இருக்கும். அது சீக்கிரம் வந்து நேர நேரம் விட்டு போகிற மாதிரி இருக்கும். ரொம்ப பெரிய ஜாக்கெட்டாக இருந்ததுன்னா நீங்கள் தாராளமாக குறுக்க போட்டுக்கலாம். அது சாதா ப்ளவுஸ்க்கு கரெக்டாக இருக்கும். லைனிங் ப்ளவுஸ் வந்து இந்த கிளாத் வந்து சீக்கிரம் போயிடும். அதனால் இந்த மாதிரி எம்ப்ராய்டிங் போட்டிருக்குது அப்படிங்க ஓரளவுக்கு நீங்கள் பார்த்து அதை கட் பண்ணிக்கிறீங்க. இப்போ இந்த அளவுக்கு எவ்வளோ லென்த்து தேவையோ அந்த அளவுக்கு இந்த ஆறரை இன்ச்சு. இப்போ இது வந்து நமக்கு அஞ்சு இருக்குது, நாலரை தான் தேவை. நம்ம தச்சுட்டு மீதி இருக்கிறத வந்து கரைச்சி விட்டுக்கலாம். இப்போ நீங்கள் இதை அப்படியே போட்டு உங்களுக்கு தேவையான அளவு எவ்வளோ துணியோ அந்த கையளவு உடம்பளவு எல்லாம் வந்து எம்ப்ராய்டிங்கில் வந்து அதை அப்படியே கட் பண்ணிக்கலாம். இதுதான் லைனிங் கட் பண்ணுறது. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நமக்கு வந்து ஃப்ரண்ட்டு வந்து பட்டி எப்படி நான் தைக்கிறது அப்படிங்கிறது வந்து போட்டிருக்கேன். நான் தைச்சிட்டு தான் ஃப்ரண்ட்டு பீஸ் போட்டு அதுக்கப்புறம் அளவு எடுத்து தான் பட்டி கட் பண்ணிக்கிடுவேன். இப்போ வந்து பட்டி அளவு எடுக்க மாட்டேன். நான் வந்து அது வந்து எவ்வளோ ஒரு சும்மா ஒரு பீஸாக மாத்திரம் கட் பண்ணி வச்சுக்குவேன். அதை வந்து நான் தைக்கும்போது கண்டிப்பாக அந்த எம்ப்ராய்டிங் ப்ளவுஸ் தைக்கிற வீடியோ நான் கண்டிப்பாக போடுறேன். அப்போ தைக்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ இதே மாதிரி நீங்களும் இந்த மாதிரி ப்ளவுஸ் வந்து கட் பண்ணி பாருங்கள். ஈஸியான மெத்தடில் இந்த ஸ்லீவ் வந்து ஒரு பக்கம் ஜாயின் போ போடுற மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். என்ன டவுட்டாக இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள்.